Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்தமான நாமத்திற்கு எல்லா கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. பரிசுத்தமான இந்த வேளையிலும் கூட தெய்வ பிள்ளைகளாகிய உங்களோடு கூட மகிமைப்படுத்தும்படியாக இந்த பெத்தேல் மகிமை சுவிசேஷ ஊழியத்தின் சார்பில் தெய்வநாம மகிமைப்பட இந்த இடத்தில் கர்த்தர் நம் ஒவ்வொருக்கும் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நன்றி சொல்லி தொடர்ந்து நாம் கேட்க போகிற வசனத்தின் மூலமாய் ஆவியார் நம்மோடு பேசும்படியாக நம்ம எல்லாரும் இருந்த வண்ணமாக தலைவணங்கி நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அன்பே இயேசுவின் அன்பே, அன்பே உன்னத அன்பே, அன்பே இயேசுவின் அன்பே, அன்பே உன்னத அன்பே. நம்பினோர் அன்பு மாறிவிடும், மாறாவும் அன்பே. நம்பினோர் அன்பு மாறிவிடும், மாறாவும் அன்பே. மாந்தரை உண்மையா நேசிக்கும் அன்பு இயேசுவின் அன்பே. மாந்தரை உண்மையா நேசிக்கும் அன்பு இயேசுவின் அன்பே. அன்பே இயேசுவின் அன்பே, அன்பே உன்னத அன்பே. உலகத்தின் அன்பெல்லாம் மாறிவிடும், மாறாவும் அன்பே. உலகத்தின் அன்பெல்லாம் மாறிவிடும், மாறாவும் அன்பே. அரவணைத்து காக்கும் அன்பு இயேசுவின் அன்பே. அரவணைத்து காக்கும் அன்பு இயேசுவின் அன்பே.
அன்பே இயேசுவின் அன்பே, அன்பே உன்னத அன்பே, அன்பே இயேசுவின் அன்பே, அன்பே உன்னத அன்பே. ஸ்தோத்தரிக்கிறோப்பா. கிருபையும் மகா இரக்கமும் அன்பு நிறைந்த பரிசுத்த பிள்ளைகள் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த பரிசுத்த இந்த ஆராதனை கூடுகையில் உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தும்படியாக உம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறோம். ஸ்தோத்திரம். நம்முடைய வார்த்தையினுடைய பிரசித்தம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரட்டும் ஐயா. ஹல்லேலூயா. பேசுகிறது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களில் இருந்து பேசுகிறவர். அப்பா, அடிமை அல்லப்பா, நீர் பேசுங்கப்பா. உம்முடைய வார்த்தை வெளிப்படுவதாக, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே, உம்முடைய சத்தியம் உம்முடைய பிள்ளைகளுக்குள் அது ஆண்டவர் விடுதலையாய் ஜீவனாய் மாறட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துனுடைய மாறாத வல்லமை, ஆமை நீங்காத தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி கொண்டிருக்கட்டும், நிரப்பட்டும் ஐயா. ஹல்லேலூயா. நாங்கள் கடந்து வந்தது நல்லது. ஆமென். கர்த்தர் எங்களை விடுவித்தார், எங்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லும்படியான அற்புத சாட்சிகள் உம்முடைய பிள்ளைகளை கொண்டு ஆண்டவரின் நாட்களில் அப்பா வெளிப்படட்டும் தகப்பனே. கர்த்தர் இப்படி செய்ய போற அன்பிற்காக நன்றி செலுத்துவார். ஆசீர்வதி வார்த்தை எங்களுக்கு தாரும். அடிமை மறைத்து சிலுவையின் அடிவாரத்துக்களை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்தமான நல்ல வேளைக்காய் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்திருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் பெத்தேல் மகிமை சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக ஆமென் மறுபடியும் அன்பான வாழ்த்துக்களை நன்றிகளை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து ஆவியானுடைய பிரசன்னம் நம்மை தாங்கி நடத்தட்டும். இந்த நாட்களிலும் கூட ஸ்தோத்திரம் கேட்க போகிற கர்த்தருடைய வார்த்தை ஸ்தோத்திரம், கவலைப்படாதிருங்கள். ஸ்தோத்திரம். நாமே நாம் கவலைப்படாமல் ஆமே ஸ்தோத்திரம் ஆண்டவரை ஆமே நாம் உண்மையாய் நாம் ஸ்தோத்திரம் தேடும்போது நம்முடைய கவலைகளை அவர் மாற்றுகிற நல்ல நேசராக நமக்கு வெளிப்படுவார். ஸ்தோத்திரம். ஆமீன். கவலைப்படாதீர்கள் என்று சத்தியம் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களை யாரெல்லாம் நாட்களை கவலையோடு ஆமீன் மன பாரத்தோடு நாம் வந்திருக்கிறோமோ ஸ்தோத்திரம், அந்த கவலைகளை ஆண்டவர் நிச்சயமாய் மாற்றி போடுவாராக. ஸ்தோத்திரம். ஆமென். தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே ஆமென் நிறைந்திருக்கிற இந்த கவலையை நாம் மேற்கொள்வது எப்படி என்பதை குறித்து நாம் சுருக்கமாய் இன்றைக்கு நாம் தியானித்து நம்ம ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம். வேத வசனத்தில் அதற்கு ஆதாரமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தை பிலிப்பியர் ஸ்தோத்திரம் நான்கு அவருடைய ஏழாவது வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளும் போது ஸ்தோத்திரம், பிலிப்பியர் நான்கு ஏழுல நாம் வாசிக்கும் போது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரம் தேவனுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுற கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கும்போது ஸ்தோத்திரம், ஒன்றுக்கும் நாம் கவலைப்படாதபடி ஹல்லேலூயா நம்முடைய ஸ்தோத்திரம் எல்லா கவலைகளையும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் தெரியப்படுத்த வேண்டும். எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்து கொள்ளும் என்று சொல்லி ஒரு தெளிவான ஒரு திடமான ஒரு வார்த்தை ஸ்தோத்திரம் அப்போஸ்தலனாகிய பவுலடியார் ஸ்தோத்திரம் பிலிப்பு சபைக்கு சொல்லி இருக்கிறதை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம், ஆமென். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருப்பது ரொம்ப கடினமான ஒரு காரியம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து நடக்கிறவர்கள் ஸ்தோத்திரம் இந்த வார்த்தையின்படி வசனத்தின்படி வாழ ஆமென் தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறவர்கள் ஆமென் ஸ்தோத்திரம் இந்த வார்த்தையின்படியே நடந்து கொள்ளுவார்கள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். வேதம் என்ன சொல்லுகிறது? ஸ்தோத்திரம். வேதத்தில் நமக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கிற வசனங்கள், வார்த்தைகள், ஜீவ முத்துக்கள் அது என்ன என்பதை நாம் அலசி பார்த்து வேதத்திலே தேடி வாசியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். நாம் தேடி வாசித்து வாசித்து அந்த வார்த்தையினுடைய ஆழங்களை நாம் புரிந்து கொண்டு அந்த வார்த்தையினுடைய ஆழங்களை நாம் நன்றாக நாம் அறிந்து கொண்டு ஸ்தோத்திரம் அதன்படியே நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய அந்த ஆமீன் மனப்பக்குவத்தை, அந்த திடகார்த்தமான இருதயத்தை அவர் நமக்கு நிச்சயமாகவே கொடுப்பாராக. ஹல்லேலூயா. ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபம், ஆமென், ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பம். ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். ஆமென். நாம் ஜெபித்து ஆமென் ஸ்தோத்திரம் பண்ணி ஆமென் நம்முடைய கவலைகளை தேவனுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும் என்று வேதத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் இந்த வேத வசனத்தின்படி ஸ்தோத்திரம் செய்ய வேண்டிய காரியம் முதலாவது ஆமென் ஸ்தோத்திரம், நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு நேசர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். நம்மை ஆமென் சிருஷ்டித்து உருவாக்கி படைத்தவர். ஆமென். ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்றில் வாசிக்கிறோம், எத்தனாயிருந்த யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றிய தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா. யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே என்று அழைக்கிற தேவனுடைய வார்த்தை பாருங்க. ஸ்தோத்திரம். யாக்கோபே, நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென், நீ பயப்படாதே. ஆமென், உன் உனக்கு நான் ஆமென் துணை நின்று, ஆமென், அது மாத்திரமல்ல, உன்னை நான் பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொன்னாரே. அந்த தேவன் இன்றும் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பயப்படாதே சிறுமந்தையே, பார், நான் உன் மேய்ப்பன் என்று சொன்னாரே. அவருடைய வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு ஜீவனுள்ளதாய் மாறிக்கொண்டிருக்கிறது அல்லவா? ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் நம்மை நிற்க வைத்திருக்கிறார் என்று சொன்னார். இதுவரையிலும் நம்மை நடத்தி வந்திருக்கிறார் என்று சொன்னார். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு ஆறுதலின் தகப்பன் இருக்கிறார். ஆமென். நம்மை அரவணைக்கிற ஒரு நல்ல ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் ஆத்தும மணவாளர் நமக்கு இருக்கிறாரே. ஹல்லேலூயா. என் பிரியமே, என் ரூபவதி என்று அழைக்கிற ஒரு நேசர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாரே. அந்த அன்புக்காக நாம் நன்றி சொல்லி நம்முடைய கவலை எல்லாம் அவர் மேல நம்ம வைக்கும் போது ஆமென் ஸ்தோத்திரம், அவர் நம்மை அன்போடு அரவணைக்கிறார். அப்ப இங்கு நாம் பார்க்கிறோம், ஆமென், நீங்கள் ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்படாமல், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்ப ஒன்றுக்கும் நம்ம கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மை நடத்துகிற நம்முடைய தகப்பனை நாம் உறுதியாக நாம் பற்றி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆமென். யார் இந்த வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் போது நம்முடைய கவலை நம்மை விட்டு பறந்தோடி போகிறது. நம்முடைய கவலை நம்மை விட்டு ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் ஓடி போகிறது. கவலை இல்லாது ஆமென் மகிழ்ச்சிகரமான ஒரு ஜீவிதத்தை இயேசு நமக்கு கொடுப்பார். இன்றைக்கு உலகத்தில் பார்க்கும்போது ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலைகளையும் நாம் ஆமென் பார்க்கும் பொழுது பலவிதமான கவலையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஸ்தோத்திரம் ஆமென் ஹல்லேலூயா. ஒவ்வொரு மனிதனையும் நாம் நோக்கி கேட்கும்போது ஆமென் அவருடைய கவலையை சொல்லுகிறாங்க. நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு கவலையோடு இருக்கிறோம். ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் பலவிதமான கவலையை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஆகவே ஸ்தோத்திரம், இந்த கவலை நிறைந்த வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், இந்த கவலை நிறைந்த ஒரு வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேண்டும் என்று சொன்னால், நாம் கர்த்தரை அடைக்கலமாய் பற்றி கொள்ள வேண்டும். கர்த்தரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம். அப்படியானால் நிச்சயமாய் கர்த்தர் கவலை இல்லாது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அவர் நமக்கு கொடுப்பார். முதலாவது நாம் கவலையை மேற்கொண்டு ஆமென் நாம் ஸ்தோத்திரம் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆமென் ஸ்தோத்திரம் அந்த முதலாவது நாம் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. நாம் எப்படிப்பட்ட கவலையோடு நாம் இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஸ்தோத்திரம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் மிகுந்த கவலையோடு இருக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் கடந்து வந்து நாம் ஜெபிக்கும் போது, ஆமீன், விண்ணப்பிக்கும் போது நம்முடைய கவலைகளை, பாரங்களை, துக்கங்களை, பிரயாசங்களை நாம் தேவ சமூகத்தில் நாம் சொல்லும் போது கர்த்தர் அந்த கவலைக்கு ஒரு நல்மருந்தாய் மாறுகிறார். ஹல்லேலூயா. கவலையை போக்கும் மாசற்ற ஒரு பாக்கியம் கிறிஸ்து இயேசு ஒருவர் மட்டும்தான். ஹல்லேலூயா. நிரந்தரமாய் நம்முடைய கவலையை மாற்றக்கூடிய ஒரே ஒரு மாசற்ற பாக்கியம் கிறிஸ்து என்பதை நாம் உணர்ந்து நாம் தேவனுக்கு நாம் முதலாவது தெரியப்படுத்தணும். ஹல்லேலூயா. அதை எப்படி நாம் தெரியப்படுத்த வேண்டுமா? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும். ஹல்லேலூயா. நம் கவலை மிகுதி ஆகும்போது அழுது கொண்டிருக்கிறது அல்ல, மனம் உடைந்து கொண்டிருப்பது அல்ல, நொறுங்கி போய் இருப்பது அல்ல. தேவ சமூகத்தை நாம் நாடணும். ஆமை ஸ்தோத்திரம். தேவனை நோக்கி பார்க்கணும். அவர்கிட்ட நம்ம ஆமை கவலையை சொல்ல தொடங்கணும். இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணணும். ஸ்தோத்திரம் பண்ண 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 நம்முடைய கவலை கர்த்தர் மாற்ற தொடங்குவார். ஆமீன். உபத்திரமாகிய கவலைகள், சோதனையாகிய கவலைகள், ஸ்தோத்திரம், வியாதியாகிய கவலைகள், ஆமை சொல், இன்னும் பயம் நிறைந்த கவலை, பலவிதமாய் சொல்லிக்கொண்டு போகலாம். கடன் பிரச்சனை நிறைந்த ஒரு கவலை. ஆமீன் ஸ்தோத்திரம். ஒரு நாளை நான் எப்படி நான் கடந்து போக முடியும்? கடன்காரர்கள் என் வீட்டு முன்பதாய் வரும்போது நான் என்ன பதில் கொடுக்க முடியும்? அவர்கள் என்னை ஏளனமாய் பேசுவாங்க, நிந்தித்து பரிகாசத்தோடு பேசுவாங்க, என்னை ஒரு விதமாய் நோக்கி பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட கவலை நடுவில் நான் எப்படி ஆண்டவரை வாழ முடியும் என்று சொல்லி ஆமென் நொறுங்கி போயிருக்கிற உள்ளமே, இந்த நாளிலே ஸ்தோத்திரம், கவலைப்படாதீர்கள் என்ற வார்த்தையின் மூலமாய் உங்கள் இருதயத்தை கர்த்தர் ஆறுதல் படுத்துவாராக. ஆமீன். கவலையை ஆமீன் போக்கும்படியான ஒரு ஆமீன் வழிகளை முகாந்திரத்தை அவர் உங்களுக்கு திறந்து கொடுப்பாராக. ஸ்தோத்திரம். முதலாவது நாம் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமீன். நாம் என்ன உண்பதற்கு, எதை உடுப்பதற்கு, எங்க நான் தங்குவதற்கு என்ற ஒரு கவலை இருக்கலாம். சொந்தமான ஒரு வீடு எனக்கு இல்லை. ஸ்தோத்திரம். சொந்தமான ஒரு வேலை எனக்கு இல்லை. ஆமீன் ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நான் திருமணமாகி கொடுத்து இந்த நாட்களுடைய கண்ணீரோடு நாங்கள் இருக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆமீன். பிள்ளைகள் வாலிப பிராயத்தில் இருக்கிறாங்க, திருமணம் இன்னும் நடக்கல. ஆமீன் ஸ்தோத்திரம். குழந்தை பாக்கியம் இல்லை. பலவிதமான கவலையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை என் அன்பு நேசர் அறிகிறார். ஆகவே நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ண தொடங்குங்க, ஜெபம் பண்ண தொடங்குங்க. ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் விண்ணப்பத்தினாலும் முதலாவது நம்முடைய கவலையை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்தணும். அல்லேலூயா.
ஆமீன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடமாட்டேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரே அப்படின்னு சொன்னார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு படியா உங்க பாரத்தை இறக்கி வைங்க. ஹல்லேலூயா. அந்த கவலைகள் இறக்கி வைங்க. இனி ஆண்டவரை நான் கவலைப்பட முடியாதப்பா, என்னால் அழ முடியலை, என்னால் ஆண்டவர் இருக்க முடியலை, என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல. அப்படி கவலை நாளுக்கு நாள் உங்கள் ஆமை சரீரத்தை ஒடுக்குகிறது, உங்கள் ஆத்துமாவை ஒடுக்கிறது, மன சந்தோஷத்தை இழக்க வைக்கிறது. ஆகவே ஸ்தோத்திரம். ஆமீன். கவலை என்கிறதான ஸ்தோத்திரம் அந்த பொல்லாத ஒரு பலகீனம் நம்மை மேற்கொள்ளாதபடி நாம் காக்கப்பட கர்த்தருக்கு நம்ம ஸ்தோத்திரம் கவலை நம்ம தெரியப்படுத்தணும். ஹல்லேலூயா. மத்தேயு ஆறு முப்பத்தி இரண்டுல நம்ம வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆமீன். ஆறாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல ஸ்தோத்திரம், இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நேடி நாடி தேடுகிறார்கள், இவைகளை உங்கள் ஸ்தோத்திரம் ஆமீன் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். நமக்கு என்ன வேணும், நம்ம எப்படி நடத்தணும், இந்த நாளிலே உங்க நமக்கு என்ன தேவையா இருக்கிறது, இந்த நாளிலே நமக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன, அது கர்த்தருக்கு தெரியும். ஆகவே அவர்கிட்ட நம்ம தெரியப்படுத்தும் போது கர்த்தர் ஸ்தோத்திரம் நம்மை ஆசீர்வாதமாய் நடத்துவார். நாம் விழுந்து போகக்கூடாது. விசுவாச ஜீவியத்தில் விழுந்து போவதற்கு ஏதுவாக இருக்கிறது ஒரு கவலை. கவலை என்கிறது என்னுடைய உள்ளத்தில் நிறைந்திருக்கும் போது நம்ம பாட முடியாது, துதித்து ஆராதிக்க முடியாது, உண்மையா ஜெபிக்க முடியாது. ஸ்தோத்திரம். ஆமை. ஒருவர்கிட்ட சந்தோஷமா நம்ம பேச முடியாது. ஆமை. அப்படிப்பட்ட கவலைகள் நம்முடைய உள்ளத்தை விட்டு ஆண்டவர் மாற்றி போடும்படியா முதலாவது நாம் தேவனுக்கு நாம தெரியப்படுத்துவோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் உம்மிடத்தில் நான் சொல்லுகிறேன் அப்பா. பிலிப்பியர் நான்கு ஆமை ஸ்தோத்திரம் ஆமீன் அதனுடைய ஆறு ஆமை சொத்து ஏழின்படியா நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ள தொடங்கும். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க. ஹல்லேலூயா. ஆமீன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த நாட்களில் தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போடு கேளுங்க. ஆண்டவரே, நான் இதுவரைக்கும் நான் ஆண்டவரை உம்மிடத்தில் சொல்லாதபடிக்கு நான் ஆண்டவரை தனியாக நான் அழுது கொண்டிருந்தேன் அப்பா. ஆனால் இந்த நேரத்தில் ஆண்டவரை எனக்கு நீர் உதவி செய்யுங்கப்பா, எனக்கு ஆண்டவரே அப்பா அற்புதத்தை செய்யுங்க. நான் உம்மிடத்தில் நான் தெரியப்படுத்துகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மிடத்தில் நான் சொல்லுகிறேன் ஆண்டவரே. இந்த நாளில் அவர்கிட்ட நீங்க சொல்லும் போது உங்களுக்கு கவலை மாறி போகும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது எலிசா தீர்க்கதரிசி தீர்க்கதரிசியுடைய புத்திரனுடைய மனைவியிடத்துல கேட்கிறார். ஸ்தோத்திரம், உன்னிடத்துல என்ன இருக்கிறது? ஆமென். கடன் மிகுதியினால தன் இரண்டு பிள்ளைகளையும் அடிமையாக்கி கொள்ள வந்த ஆமென் ஸ்தோத்திரம் அந்த ஸ்திரீயை பார்த்து தீர்க்கதரிசி கேட்கிறார், உன்னிடத்துல என்ன இருக்கிறது?
ஆமாம், உன் வீட்டுக்குள்ள எண்ணமா இருக்கிறது, ஒரு குடம் தண்ணி மட்டும் இருக்கு, ஒரு குடம் சாரி ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் இருக்கிறது. அந்த எண்ணெயை அவர் உண்மையை சொன்னா பாருங்க, அந்த ஒரு குடம் எண்ணெய் அநேக குடம் எண்ணெயாய் நிரம்பி வழிந்தது. அயல் வீட்டுக்காரர் எல்லா இடத்திலும் கேட்டு வாங்கி ஆமீன் வைத்த அந்த பாத்திரங்கள் எல்லாம் நிறைந்து நிரம்பி நிரம்பி வழியத்தக்கதா ஆமீன் அந்த வீடு முழுவதும் ஆமீன் ஸ்தோத்திரம் அந்த எண்ணெயால் நிரப்பப்பட்டது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எண்ணெய் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறைக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியுடைய நிறைவு உங்களுக்குள் வரும்போது ஆமீன் எல்லா கவலையும் உங்களை விட்டு கடந்து போகும். ஸ்தோத்திரம். ஆமீன். சரீர பிரகாரமான நன்மையினால், உலக பிரகாரமான பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினால், ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களினால் கர்த்தர் உங்களை நிரப்பி உங்களை நடத்துவார். கவலை இல்லாது. ஆமென் ஸ்தோத்திரம். ஆமென் ஹல்லேலூயா. மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இன்றைக்கு அவர் ஒருவருக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க. நீங்கள் தேவனுக்கு நீங்கள் முதலாவது நீங்கள் தெரியப்படுத்தணும். ஹல்லேலூயா. ஆமென். இரண்டாவதாக நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார் என்கிற ஒரு விசுவாசம் நமக்குள் எப்போதும் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆமென். ஆமென் ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நமக்காக காரியங்களை செய்து முடிக்கும் போது நூற்றி முப்பத்தி எட்டு ஆமென் ஸ்தோத்திரம் ஆண்டு எட்டாவது வருஷத்துல அவர் எல்லா காரியம் உங்களுக்காய் செய்து முடிக்கும் போது உங்கள் கவலைகளை நீங்கள் தேடி பார்த்தாலும் காண முடியாது. ஓ ரீபனார சந்தரபி டாரபா, என்ன சூழ்நிலையோடு நீங்கள் கவலைப்பட்டு கலங்கி நிற்கிறீங்களோ, ஆமே உங்கள் கவலைகளை நீங்கள் அவர் மேல் வைத்து விடுங்க. ஒன்றுக்கு நீங்கள் கவலைப்படாதபடி ஆமே சுத்த ஆண்டவருக்குள் சந்தோஷமாய் ஓட்டத்தை ஓட உங்களுக்கு கர்த்தர் பலன் கொடுப்பாராக. ஹல்லேலூயா. ஆமே சுத்த காரணம் வேதம் சொல்லுகிறது, மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பதுல வாசிக்கிறோம், உங்கள் தலைமயிர் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஆமே நம்முடைய தலையில் உள்ள மயிரெல்லாம் ரோமமல் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கும் போது இன்றைக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. காட்டு புஷ்பங்களை ஆமென் உடுத்துவித்திருக்கிறவர், ஆமென் ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆமென் உங்களையும் போஷித்து உடுத்துவித்து ஆமென் ஆகாயத்து பறவைகளை எவ்வளவு அருமையாய் அவர் ஆமென் நடத்துகிறார். அந்த தேவன் உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆமென். எந்த காரியங்களுக்காய் இன்றைக்கு கவலையோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் கவலைகளை கர்த்தர் மாற்றி போட போகிறார். அவருக்கு நன்றி சொல்லுவீங்களா? எனக்காக அவர் எல்லாம் செய்து முடிப்பார் என்று சொல்லுங்க. காரணம், ஆமென், ரெண்டு கொரிந்தியர் ஒன்று மூன்றுல வாசிக்கிறோம், அவர் மனிதரை போல அல்ல, இந்த உலகத்தின் ஆமென் ஜனங்களைப் போல அல்ல, அவர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உங்கள் கவலையை போக்க அவர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த நேரத்தில் ஆமே ஸ்தோத்திரம், இரக்கத்தின் ஆமே சிகரமாய் இரக்கத்தின் தகப்பனாய் இருக்கிறவர் உங்கள் கவலை முழுவதையும் மாற்றி போட அவர் வல்லமை நிறைந்த தேவனாயிருக்கிறார். நன்றி சொல்வீங்களா? எனக்கு நன்மை எங்கிருந்து வரும், எனக்கு ஒரு அற்புதம் எங்கிருந்து கடந்து வரும் என்று நீங்கள் கலங்கலாம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தினுடைய அவனுடைய ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா பதினேழாம் வசனத்தின்படி நன்மையான எந்த ஈவும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று பார்க்கிறோமே. ஹல்லேலூயா. அப்ப இந்த நேரத்தில் நன்மையான ஈவுகளை கர்த்தர் பரத்திலிருந்து உங்களுக்கு கொடுப்பாராக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆகவே இந்த நாட்களில் முதலாவது ஆமாம் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், நாம் விசுவாசிப்போம். நன்மை வெளிப்படும், அற்புதங்கள் நடக்கும். இதுவரை தடைப்பட்டு போன காரியங்களை கர்த்தர் உங்களுக்காய் வாய்க்க பண்ணுவார். மூன்றாவதாக நம்முடைய கவலை எல்லாம் கர்த்தர் மேல் நாம் வைத்து விடுவோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால நீர் எனக்கு ஆண்டவரை அற்புதம் செய்ய போகிறமைக்காய் நன்றி என்று சொல்லுங்க. ஸ்தோத்திரம். ஆமென். நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம் லூக்கா சுவிசேஷம் பத்து நாற்பத்தி ஒன்றுல வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு மார்த்தாளை பார்த்து சொன்னார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு நீ கலங்கிட்டு தான் இருக்க. ஆனால் மரியாளோ தன்னை விட்டு ஈடுபடாது நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஹல்லேலூயா சொல்லுங்க. கவலைப்பட்ட நாட்களை நாம் கடத்த வேண்டாம். ஆமென். நல்ல பங்காகி கிறிஸ்துவை நீங்கள் ஆமென் ஸ்தோத்திரம் தெரிந்து கொள்ளும் போது ஆமென் உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறாங்களே விசுவாசம் பெருகும். ஆமென். நீங்கள் தேவனுக்கிடத்தில் கவலையை தெரியப்படுத்துவீங்க. கர்த்தர் மேல உங்கள் பாரத்தை உங்கள் கவலைகள் வைத்துக் கொள்ளுவீங்க. ஆமென். இந்த நேரத்தை எல்லாம் ஜெபிக்க போகிறோம். கவலை இல்லாத ஸ்தோத்திரம் மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான நாட்களை கர்த்தர் உங்களுக்கு தரும்படியாய் ஸ்தோத்திரம். அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். ஒவ்வொருடைய மன பாரத்தையும் கர்த்தருடைய சமூகத்தில் இறக்கி வைங்க. ஹல்லேலூயா. நான் கவலைப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. அஞ்ஞானிகளைப் போல நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு என்ன தேவை என்று பரமபிதா நீர் அறிந்திருக்கிறீரே. ஹல்லேலூயா. உம்மை விசுவாசிக்கிற நான் ஆமென் உமக்குள் நான் கவலை இல்லாமல் வாழக்கூடிய ஆமென் அந்த கிருபை எனக்கு தாங்க என்று சொல்லி எல்லாரும் சந்தோஷமாய் ஆமென் ஸ்தோத்திரம் தேவனை நாம் ஆராதிப்போமாக. ஹல்லேலூயா. எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா.
எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார். ஏற்ற நேரத்தில் அப்பா பதிலை தருகிறார், பதிலை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார். ஏற்ற நேரத்தில் அப்பா சுகத்தை தருகிறார், சுகத்தை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். எனக்கொரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா.
ஒரு புகலிடமுண்டு, அவர்தான் இயேசுராஜா. நல்லவர், சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நேரத்தில் செபிக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா. நீ நல்லவரும் சர்வ வல்லமுள்ள தேவனுமாக இருக்கிறபடினா ஆண்டவரே, கவலையோடு மிகுந்த வேதனையோடு இந்த நேரத்தில் உம்முடைய பாதத்தில் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய ஆணிகள் பாய்ந்து ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்குவதாக தகப்பனே. ஹல்லேலூயா. தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். நம்முடைய வார்த்தை நம்முடைய பிள்ளைகள் விடுவிக்கப்படட்டும் ஆண்டவரே. கவலை என்கிறதானே ஆண்டவரே அந்த பொல்லாத பலவீனம் நம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரை வாழ்க்கையிலிருந்து மாறி போகட்டும். அவருடைய சரீரத்தை ஆத்மாவை ஒடுக்கி கொண்டிருக்கிற இந்த கவலை ஆண்டவரை மாறி போவதாக, விடுதலை கடந்து வருவதாக. என் தேவன் அப்படி செய்கிறமைக்காக நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, ஆமென். கவலையை போக்குகிற மாசற்ற ஒரு நல் பாக்கியமாய், மாசற்ற ஒரு நல் மருந்தா தகப்பனுடைய பிள்ளைகளுக்கு மாறுகிற ஆண்டவரை அன்பிற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து கிருபை பாராட்டும். உம்முடைய பிள்ளை கர்த்தரை விடுவித்திருக்கிறீர், நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகள் பற்றி பலன் பெற்றிருக்கிறார்கள், கோடி மகிமை செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென்.